அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் Dec 20 முதல் January 20, 2025 துலா லக்னம் அண்டு துளாராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துலா லக்னம் அண்டு துளாராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பேராசை அண்டு தடை இரண்டையும் தகர்க்கும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை சொல்கிறேன். பேராசை மற்றும் தடை இரண்டையும் தகர்க்கும் நேரம். இப்போ பேராசைங்கிறது உங்களுக்கு வராது, அந்த ஒரு திருப்தி, அந்த இது அதுக்கேற்றபடி கோள்கள் அழகாக வேலை பார்க்குது. வர்றது வரட்டும், கடவுள் கொடுத்தது அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும் உங்களுக்கு. அண்டு தடை, அதை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க, இறங்கி வேலை செய்வீங்க. என்ன செய்ய முடியுமோ, உடம்பு சரியில்லை, சூழல் சரியில்லை, மற்றவங்க ஒத்துழைப்பு சரியில்லை அப்படின்னாலும் கவலைப்பட மாட்டீங்க. தூக்கி போட்டு அடித்து போப்பா அப்படி உடம்பு முடியாட்டியும் முடிஞ்ச வரைக்கும் என்ன செய்ய முடியுமோ செஞ்சிருவோன்னு. அந்த அதுவே அதுவே அதான் கடவுள் சொல்லுவார் இல்லைங்க, முயற்சி திருவினையாக்கும்னு. சிம்பிளாக சொல்லாமல் கடவுளே வந்து இந்த உடம்பு நோக வேலை பார்க்குறப்ப கடவுளே தடுக்க முடியாது வெற்றியன்னு அந்த குறள் தடார்னு ஞாபகத்துக்கு வரல உங்களுக்கு. அந்த சொல்லுவாங்க, அந்த உழைப்பு போடுறப்ப தெய்வத்தான் ஆகாதனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்னு. அந்த காலங்க எப்படி எதேச்சியாக வந்துருச்சு பாருங்க, எனக்கு வரலன்னு சொல்லி சொன்னேன். அதெல்லாம் மெடிடேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கும் வரும் மைண்டுக்குள்ளே. ஸோ ஏன் இதை மாதிரி உங்களுக்கு அந்த அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னாக்க, உங்கள் லக்னம் அண்டு ராசிக்கு இந்த பேராசையை தூண்டக்கூடிய அந்த சூரியன் 3ஆம் இடத்துல இருக்கார். 3ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது சூப்பர் தான். நீங்கள் பாட்டுக்கு இறங்கி வேலை செய்யணும், பேராசையை விட்டுறணும். அது மெடிடேட் பண்ணாக்கும் வரும், தானாக வரும். பொதுவில் நீங்கள் அதை மாதிரி தான் இப்போ முயற்சியில் இறங்கி வேலை பார்ப்பீங்க. ஏன்னா 10ஆம் இடத்ததிபதி 11ல் இருக்கார். எப்படி காரிய வெற்றி இருக்கும், அதுக்கேற்ற சூழல், அதுக்கேற்ற அமைப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும்.
உங்க லக்னாதிபதி ராசி அதிபதியான சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்கிறப்ப இறங்கி நீங்க பாட்டு வேலை செய்வீங்க. தடை, பிரச்சனை, குழப்பம் இதெல்லாம் பார்க்க மாட்டீங்க. அண்டு 4, 5 கூடைய அந்த சனி பகவானும் பூர்வ புண்ணியாதிபதி ஆட்சியாக இருக்கிறார். சொத்துக்கள் ரீதியாக, சொந்த பந்தங்கள் ரீதியாகவும், அதிர்ஷ்டங்கள், குழந்தைகள் வழியாகவும் ஒரு திருப்தி, சந்தோஷம், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி 4ஆம் இடத்துல எது வரைக்கும் இருக்காருன்னா 29/12/2024 வரைக்கும் தாங்க 4ஆம் இடத்துல இருக்கார். அப்புறம் 5ஆம் இடத்ததிபதியோடு போய் சேர்ந்துடுறார். ஸோ 5, 9 கூடையவர்கள். இந்த புதன் பார்த்தீங்கன்னாக்கா 2ஆம் இடத்துல இருக்கார். 2 2ஆம் இடத்துல 9ஆம் இடத்ததிபதி இருக்கிறப்ப இந்த சாண்டிங், மந்திரங்கள் உச்சரிக்கிறது இதெல்லாம் வந்து மிராக்கிள்ஸை ஏற்படுத்தும், சந்தோஷத்தை கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு 9, 12 கூடிய அந்த புதன் பூர்வ பாக்கியாதிபதியாக வரவன் 2ஆம் இடத்துல இருக்கான். அது 12ஆம் இடத்ததிபதி 2ல் இருக்கிறப்ப அவசியமான விஷயங்களுக்கு செலவு பண்ணுங்க. கொஞ்சம் பெருமைக்காக, புகழுக்காக, மரியாதைக்காக செலவு பண்ணுறது வேண்டாம். அந்த புதனும் பார்த்தீங்கன்னா 4/1/2025 வரைக்கும் தாங்க 2ஆம் இடத்துல இருக்கார். அப்புறம் அவரும் 3ஆம் இடம் போகிறது சிறப்பு. அதுவும் சூரியனோட இணைந்து 11ஆம் இடத்ததிபதியோட இணைந்து உங்கள் முயற்சிகளில் அப்படி ஒரு நிபுணத்துவத்தை கொடுப்பார். பேராசையான விஷயங்கள் கூட தானாக நடக்கும். நீங்கள் பேராசைப்பட வேண்டாம், தானாகவே நடக்கும். மற்றவங்க பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரி அந்த சந்திரனும் பண்ணுவார், சூரியனும். உங்கள் 9ஆம் இடத்ததிபதியோட அவர் சேர்றதால மெடிடேட் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் முயற்சிகளில் பெரிய வெற்றி, அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். 5ஆம் இடத்துல அந்த லக்னாதிபதி 5ஆம் இடத்ததிபதியோடு சேர்ந்து லக்னாதிபதி ராசி அதிபதியே 8ஆம் இடத்ததிபதியாக வர்றதால நீங்கள் பயந்துக்கிட்டு குழம்பிக்கிட்டு இது வருமா வராதா அப்படின்னு எல்லாம் நினைக்கக்கூடிய காரியங்கள் கூட அப்படி ஒரு லாபத்தை கொடுக்கும். ஏன்னா 5, 9க்கு சரி லக்னாதிபதி அந்த 5 கூடையவர்கள் 11ஆம் இடத்தை பார்க்குறாங்க. அதனால் பேராசை நீங்கள் படாதீங்க. ஏன்னா சரராசியாக வருது துலா லக்னம் அண்டு துலா ராசி. அதுக்கு 11ஆம் இடம் பாதகஸ்தானம். நீங்கள் எப்போதுமே பேராசை வச்சுக்க கூடாது. பட் உங்களை அறியாமல் அது பெருசாக தான் செய்ய தோணும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஓரளவு முறையாக உங்களுடைய ஐடியா, உங்களுடைய பிஸ்னஸ், உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே பெருசாக தான் திங்க் பண்ணுவீங்க. பெருசாக பணத்தை பற்றி வேணாம், எப்படியோ பெரட்டி போடுவோன்னு, எப்படியோ பெரட்டி போடுவோம், உருட்டி போடுவோன்னு செய்வீங்க.
அதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு 3ஆம் இடத்ததிபதி as well as 6ஆம் இடத்ததிபதியாக வரக்கூடிய அந்த குரு பகவான் உங்களுக்கு ஆகாதவன் 8ஆம் இடத்துல மறையிறது நல்லது. ஆனால் அஷ்டம குருவாக வக்ரம் பெற்று போய் இருக்கிறப்ப பயம் வரும். அதாவது பயப்பட வேண்டிய விஷயத்துக்கு நீங்கள் பயப்பட மாட்டீங்க, பயப்படக்கூடாத விஷயத்துக்கு பயப்படுவீங்க. கொஞ்சம் இதெல்லாம் ஒரு மெடிடேட்டிவ் மைண்டில் பார்த்தீங்கன்னா தான் உங்கள் சூழலோட ஃபிட் பண்ணி பார்க்க முடியும். உடம்பு சரியில்லையா, இல்லை காரியம் செயலாற்றலில் வேலை தொழில் ரீதியாக குறைபாடுகள் இருக்கா, அதெல்லாம் மாறி மாறி வரும். அதாவது பயப்படக்கூடிய விஷயத்துக்கு பயப்பட மாட்டீங்க, பயப்படாத விஷயத்துக்கு பயப்படுவீங்க. பயப்பட வேண்டாத விஷயத்துக்கு இது தேவையே இல்லை அதுக்கு நினச்சி பயப்படுவீங்க. இதில் இந்த மாதிரி குழப்பத்தெல்லாம் அந்த குரு பகவான் கொடுப்பார். இருந்தாலும் நல்ல சுப செலவுகளை பண்ணுங்க. செய்ய வேண்டியது செய்யுங்க. 4 பேருக்கு உதவி செய்கிறது, உங்கள் திருப்தி சந்தோஷத்துக்கு செலவு பண்ணிக்கிறது, குடும்பத்துக்கு செலவு பண்ணிக்கிறது, சொத்துக்கள் சொந்த பந்தங்களுக்கு செலவு பண்ணுறது. இன் ஃபியூச்சர் அந்த சொத்து நல்லபடியாக வருமானம் கொடுக்கும். சொந்த பந்தங்கள் வழியாகவும் பெரிய அளவுக்கு அந்த அதிர்ஷ்டம் வர்ற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா 2 7 கூடைய மாரகத்திற்கொப்பான கண்டங்களை கொடுக்கக்கூடியவன் 10ஆம் இடத்துல போய் இருக்கார். அது நீச்ச வீடுனாலும் வக்ரம் பெற்று போய் இருக்கிறதால நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். இது மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை ஏற்படுத்திடும் உங்கள் செயல்பாடுகளில் சிக்கல் வர்றதுக்கு. பெரிய அளவுக்கு நன்மை நினச்சது கண்டமாக பிரச்சனையாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு விழிப்புணர்வு வச்சுக்கணும். இதெல்லாம் போட்டு குழப்புறேன்னு நினைக்க வேண்டாம். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா உள்ளுணர்வு உங்களுக்கு சொல்லிடும், இந்த விஷயம் வேண்டாம், செய்ய வேண்டாம்னா விட்டுறணும். ஏன்னா 5ஆம் இடத்தை இது ஆட்சியாக இருக்கிறதால அந்த உள்ளுணர்வும் கரெக்டாக வேலை பார்க்கும். நீங்கள் இப்படி தோணுச்சுன்னா செய்யணும், இல்லாட்டி செய்ய வேண்டாம். அதனால தான் பேராசை அண்டு தடை இரண்டையும் தகர்க்கும் நேரம்ட்ட. நீங்கள் தடை வந்தாலும் இப்படி உள்ள அது மெடிடேட் பண்ணால் தான் அந்த பவர் கிடைக்கும். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கங்க. ஏன்னா மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் உச்ச பலனை கொடுக்குற மாதிரி 10ஆம் இடத்துல இருக்கிற சுகக்கேடுகளை கொடுக்கறது, சொந்த பந்தங்கள் ரீதியாக முறிவு பிரிவை கொடுக்கறது, வித்தை தொழில் ரீதியாக சொத்துக்கள் ரீதியாக சில சிக்கல்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மனசில் வச்சுக்கணும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த மாதிரி சூழல் வராது. நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன். மெடிடேட் பண்ணிட்டீங்களா கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா அந்த விழிப்புணர்வு வந்துடும்.
உங்களை அறியாமல் அதை தவிர்த்துருவீங்க. உள்ளே தோணுச்சு வேணான்னுச்சுன்னு விட்டுருவீங்க. இந்த ஈகோவா திமிரா பிஹேவ் பண்ணுறது வராது. ஏன்னா பொதுவாக துலா லக்னம் அண்ட் துலா ராசிக்கு அதிபதி சுக்கிரன், அவர் அசுர குரு. நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவங்கிற ஆட்டிடியூடு வரும். எடுத்தேன் கவுத்தேன்னு எதை வேணாலும் பேசுறது, எதை வேணாலும் செய்யறதுன்னு செஞ்சு போடுவீங்க. கூட்டாளிகள் மற்றவங்களை நம்பி செஞ்சிருவீங்க. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த சுக்கிரன் 5ல் இருக்கிறப்ப நல்ல கூட்டாளிகளாக, பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கூட்டாளிகளாக அமைவார்கள். அண்டு 6ஆம் இடத்ததிபதியான குரு பகவானும் 8ல் போய் மறையிறப்ப விபரீத ராஜயோகம் ஏற்பட்டு பெரிய அளவுக்கு காரிய வெற்றி, உங்களுக்கு ஒரு தைரியம், முடிச்சோம்ல செஞ்சோம்லன்னு தோணும். ஆக்சுவலாக அது கடவுள் அருள் அப்படின்னு தான். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அது நடக்கும். அதனால தான் உங்களுக்கு பேராசை அண்டு தடை இரண்டையும் தகர்க்கும் நேரம்னு. உங்களை அறியாமல் வருது, கெட்ட தசாபுத்தி நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் ஜாதகத்தில் பேராசை வரும், இல்லாட்டி அலட்சியம் வரும். என்ன நடக்க போகுது நம்மளுக்கு அப்படின்னு செய்வீங்க. அது பெரிய பாதகம், கண்டங்களாக, மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களாக வந்துடும். இதே நல்ல தசாபுத்தி இருக்குது அப்படின்னா அந்த விழிப்புணர்வு வந்துடும். ஒழுங்காக மெடிடேட் பண்ணுவீங்க. அந்த விழிப்புணர்வில் ஈஸியாக காரியத்தை முடிச்சிடுவீங்க. மற்றவங்களோட இணைந்து யார்ட்டையும் பகை, விரோதம், பிரச்சனைன்னு இல்லாமல் தப்பிக்கிறது. உடல் ரீதியாக ஒரு கவனம், பொருளாதார ரீதியாக ஒரு கவனம், இதெல்லாம் வந்துடும் உங்களுக்கு. தேவையில்லாமல் ஓவராக செலவு பண்ணி மாட்டிக்க மாட்டீங்க. ஏன்னா 6ல் உள்ள அந்த ராகு அப்படி பண்ண வைப்பார். அதிரடியாக இறங்கி வேலை செய்வோம்ப்பா. ஏன்னா 6ல் ராகு இருக்கிறது. ராகு உங்களுக்கு இந்த பூர்வ புண்ணியாதிபதியான அந்த சனி பகவான் போலயே வேலை செய்யக்கூடியவர். அதனால குத்து மதிப்பாகவே நீங்கள் ஜெயிக்கிற மாதிரி, தகுதிக்கு மீறிய வெற்றி செல்வம் அடைகிற மாதிரி அவர் பண்ணுவார். ஆனால் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது மன உளைச்சல், நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லைன்னா பண்ணுவார். அதனால் உடம்பையும் பார்த்துக்கணும். சொத்துக்கள், சொந்த பந்தங்கள் ரீதியாகவும் ஒரு விழிப்புணர்வு. என்ன நடக்குது? இப்போ ஏதாவது தூரக்க ஏதாவது இடத்த வாங்கி போட்டிருக்கீங்க அப்படின்னா அங்கே என்ன நடக்குது, அந்த இடம் யாராவது வில்லங்கம் பிரச்சனைகள் வருதா, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். அப்புறம் செயல்படுறப்பையும் முறையாக செயல்பட்டுக்கணும். மோடு முட்டித்தனமாக, ஏன்னா நீங்கள் 2ஆம் இடத்ததிபதி செவ்வாயாக இருக்கிறதால அதிரடியாக பேசுவீங்க. எடுத்தேன் கவுத்தன்னு ஒரு மாதிரி நீங்களே கண்டங்கள் பிரச்சனைகளை வர்ற மாதிரி வரவழைச்சிக்குவீங்க. ஜாக்கிரதை. இல்லை உடம்பு கொஞ்சம் வீக்காக இருக்குது, சரியில்லை, உடல் நலம் சரியில்லாத ஆளுங்க ப்ராப்பராக அதை சரி பண்ணிக்கிறது, அதற்கான முயற்சிகளை பண்ணிக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக செய்யணும்.
இது சாதாரண ஆளுங்களுக்குங்க. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த விழிப்புணர்வு வரும், அதுவே சூழல் அமையும், அதுபடி நடக்கும், எல்லாம் everything will happen automatically. அது நடக்கும். அதனால தான் படித்து படித்து மெடிடேஷன் மெடிடேஷன்னு சொல்லிகிட்டே இருப்பேன். கண்டிப்பாக துலா லக்னம் அண்ட் துளாராசி அன்புள்ளங்கள் அந்த ஜெப தியான அந்த வீடியோ பார்த்துருங்க. தொடர்ச்சியாக இப்போ வளர்பிறை திதிகளாக தான் எடுத்துக்கணும். பஞ்சமி வரைக்கும் ஆரம்பிச்சிருங்க. தொடர்ச்சியாக பண்ணுறப்ப உண்மையிலேயே உங்களையே உங்களுக்கு பிடிக்கும். கடவுளை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் அழகாக வழி நடத்துகிறார் பாரு அப்படின்னு அந்த மிராக்கிள்ஸை பார்க்குற மாதிரி, பல பல ஆச்சரியங்களை பார்க்குற மாதிரி, நன்மைகளை பார்க்குற மாதிரி மாறிடும். கெட்ட திசாபத்தி இருந்தால் கூட மெடிடேட் பண்ணீங்கன்னா அதை பெருசாக காம்ப்ளிகேட் பண்ணாமல் ஈஸியாக தப்பிக்கவும் முடியும். நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.